நாம் எதை உறுதியாய் பற்றிக்கொள்ள வேண்டும்? A. நீதி, B. புத்தி, C. செல்வம், D. புகழ். சரியான விடை B. புத்தி. நாம் புத்தியை விட்டு விடாதபடிக்கு காத்து கொண்டால் என்ன கிடைக்கும்? A. புகழ், B. மேன்மை, C. பெருமை, D. ஜீவன். சரியான விடை D. ஜீவன். நாம் யாருடைய பாதையில் பிரவேசிக்க வேண்டாம்? A. துன்மார்க்கன், B. நீதிமான், C. ஞானி, D. தூதர். சரியான விடை A. துன்மார்க்கன். நாம் யாருடைய வழிகளில் நடக்க வேண்டாம்? A. நீதிமான், B. ஞானி, C. பரிசுத்தவான், D. தீயோர். சரியான விடை D. தீயோர். நாம் யாருடைய வழியை வெறுத்து விலக வேண்டும்? A. தீயோர், B. நல்லவர், C. நீதிமான், D. ஞானவான். சரியான விடை A. தீயோர்.